அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குருபவான் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பாத்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் இருந்து துலாத்துக்கு வராரு மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவா இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடியா காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டத்தில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லு அந்த பயம் அதே குளிர்ச்சியில் குளிர்ச்சியில வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நோம் சோம்பலா இருக்கும் இந்த ஐபிசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குடிச்சிடும் அதோட கிடையாது கங்கா சானம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்காசானா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்குறதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் எடுக்கணும் கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க வாழ்வில் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுவோம் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவர்மெண்ட் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றத நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய கொடுப்போம் சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிகுந்த சோதனையான காலகட்டம் தான் சொல்ல முடியும் ஏன்னா கொட்டதெல்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம் ஏதோ ஒன்றுத்தை நம்ம போய் வெளியே சொன்னால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாயிடும் நீங்கள் போய் அடுத்தவங்க அறிவுரை சொல்லுவீங்க பார்த்தா அது பெரிய பஞ்சாயத்தாக நீங்கள் தான் தப்பு செய்த மாதிரி ஒரு கூரணை வந்து உங்களுக்கு வந்துடும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிறரை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது நம்பி ஒரு விஷயத்த சொல்லுவீங்க அந்த நம்பிக்கை உங்களுக்கு சோதனையாக மாறும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேர் என்னைக்கோ ஒரு கையெழுத்து போட்டிருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்கள் தலையில் மிகப்பெரிய ஈடியாக வரும் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையா இருக்கும் அதனால என்னன்னாக்கா இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்கள் எப்பொழுதும் இந்த ஏன்னா கையில போனு போன் யூஸ் பண்றது எப்போதும் உங்களை உங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சட்டம் தன் கடமையை செய்யணும் ஒரு நோட்டிபிகேஷன்லயே இருப்பீங்க நீங்க ஏன்னா ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு தவறான பதிவுகளை நீங்க பதிக்கும் போது அது பிரச்சனைக்குரியதாகும் உங்களுக்கு உங்களுக்கு அவமானத்தை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மேலும் என்னென்னாக்கா நீங்கள் கொஞ்சம் நீங்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த பட்டாசு வெடிக்கும் போது புரியுதுங்களா அந்த தீபாவளி வந்து சித்திரை ஒன்று ரெண்டு பாதையில் இருக்கக்கூடிய சிறுபெர் சிறுமிகளாக இருந்தால் குழந்தைங்க இருந்தீங்கன்னா பட்டாசை நீங்கள் வெடிக்காமல் வேடிக்கை பார்த்தா கூட பிரச்சனை வந்துடும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க அதை சொல்லுவாங்களே அரசு சொல்லக்கூடிய அந்த தீயணைப்புத்துறை சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எப்போதும் வச்சுக்கிட்டு செய்யுங்க ஏன்னா இது உங்களுக்கு கட் கட்டாயம் நீங்க ஒன்று ரெண்டு சித்திரை அதே ரெண்டு மூன்று நட்சத்திர சித்திரை ரெண்டு மூன்று நான்கு பாதம் உடைய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து சிலரை நம்பி ஏமாந்துருப்பீங்க ஒருத்தர் பணம் கொடுத்து ஏமாறு ஏமாந்துருப்பீங்க ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வந்து ஏமாந்து ஏமாந்துருப்பீங்க ஸோ இந்த பணம் உங்களுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் நம்பி ஏமாந்த விஷயங்கள் திருப்பி உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் அதனால என்னென்னக்கா எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க என்னென்னக்கா என்னை தன்னை சுற்றி ஒரு லக்ஸரியஸ் பொருட்கள் இருக்கணும் ஆடம்பர பொருட்கள் ஆடம்பரம் கார் வாங்குது ஆடம்பரமா ஃபோன் வச்சுக்குது சும்மாவே காலே வர கூட ஒரு நாலஞ்சு ஃபோன் வச்சுருப்பாங்க எதுக்கு வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியும் அதுவும் என்னென்னக்கா அப்பப்போ ஃபோனை அப்டேட் பண்ணிக்கிட்டு மாற்றிக்கிட்டே இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பாட்சத்திர நட்சத்திரக்காரங்க இருக்கும் அதே போல என்னன்னாக்கா டிரஸ் வாங்கி வாங்கி வச்சிருப்பாங்கன்னா இவங்க ஒரு ட்ரெஸ் தான் போட்டுட்டு இந்த மாதிரியான ஆடம்பர விஷயங்கள் ஆர்வம் இருக்கும் சோ இப்போ நீங்க ஏமாந்த பணத்தை யாருகிட்டயும் கொடுத்து ஏமாந்த கடந்த காலத்துல ஏமாந்த பணத்தை திருப்பி பெறுவதற்கு திரும்பி கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் இதுல ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும் சோ மகிழ்ச்சியாருங்க தீபாவளி அப்பயே கொண்டாடுங்க